ரவி மோகன் ஆர்த்தி விவாகரத்து விஷயத்தில் அடுத்தடுத்து அதிரடியான பல விஷயங்கள் தொடர்ந்து வெளிவந்துட்டே தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஆர்த்தியோடைய அம்மா இப்போ ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அது மிகப்பெரிய சலசலப்பை உண்டாக்கியிருக்கு. உண்மை வெல்லும், உண்மைக்கு அதன் சொந்த சக்தி உண்டு. கடவுளின் சக்தி தான் உண்மை. தன் குழந்தைக்கு என்ன நடக்கிறது அப்படிங்கிறத அந்த கடவுள் அறிவார். அவருடைய வழிகளை ஒருபோதும் சந்தேகிக்காதே. நமக்கு எது சிறந்தது அப்படின்னு தெய்வங்களுக்கு தெரியும். இருள் சூழ்ந்திருக்கும் போது ஒரு கை நீட்டுகிறது, நம்பி பிடித்துக்கொள் அப்படின்னு ஆர்த்தியோடைய அம்மா sujatha vijayakumar ட்வீட் போட்டிருக்காங்க. இந்த ட்வீட் குறித்து அடுத்தடுத்து பல விஷயங்கள் வெளிவந்துட்டே இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது மூத்த பத்திரிகையாளரான பயில்வான் ரங்கநாதன் இப்போ அவருடைய கருத்தை பதிவிட்டிருக்காரு. அதன்படி ஜெயம் ரவி ஏற்கனவே கெனிஷா கூட லிவ்இன்ல இருக்காரு. தன்னுடைய மன உளைச்சலை போக்கியவர் கெனிஷா அப்படின்னு ஏற்கனவே ஜெயம் ரவி நம்புறாரு. பாடகியான கெனிஷா தனக்கு நிம்மதியை தந்தவர் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் அவசரப்பட்டுட்டாரோ ஜெயம் ரவி அப்படின்னு தான் கேட்க தோணுது. பட்டு வேட்டி பட்டு சேலை அப்படிங்கிறது ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தான். டைவர்ஸ் கேஸும் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதே நேரத்தில் ஜெயம் ரவி கையை பிடிச்சு கெனிஷாவை வெளியே அழைச்சி வந்தது சட்டப்படி தவறு கிடையாது. அவர்கள் ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் எதுவும் இல்லை. லிவின்ல சட்டம் குறுக்க நிற்கிறது இல்லை. இருந்தாலும் விவாகரத்து வழக்கு அடுத்த விசாரணைக்கு வரும்போது தான் ரவி மோகன் தன்னுடைய கருத்தை உறுதியாக சொல்வார் அப்படின்னு தெரியுது. 100 கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதி தான் sujatha vijayakumar. பட்டினப்பாக்கத்தில் இருக்க கல்பனா ஹவுஸ் அப்படிங்கிறது விஜயகுமாரோடைய கடற்கரை பங்களா. இங்கே 300-400 படங்கள் ஷூட்டிங் நடந்திருக்கு இந்த பங்களாவில். விஜயகுமாரோடைய அம்மா பெயர் கல்பனா. இவர் மைசூர் மகாராஜாவான ஜே.எஸ். சாம்ராஜ் உடையார் அப்படிங்கிறவருடைய மனைவி. மைசூர் மகாராஜா நம்முடைய தமிழகத்தின் ஆளுநராக இருந்தவர். இவருடைய பங்களா தான் கடற்கரை பங்களா. சென்னையில் தங்க வேண்டியிருந்தால் மைசூர் மகாராஜா இந்த கெஸ்ட் ஹவுஸ் பங்களாவில் தான் தங்குவார். இந்த மைசூர் மகாராஜாவுடைய சென்னை மனைவி தான் கல்பனா. இந்த கல்பனாவின் மகன் தான் ஆர்த்தியோடைய அப்பா விஜயகுமார். இதனால் ஆர்த்தி குடும்பத்தினரும் ரொம்பவே வசதியானவங்க தான். இருந்தாலும் அப்பா அப்படிங்கிற முறையில் தன்னுடைய ரெண்டு பிள்ளைகளுக்கு என்ன செய்ய போற அப்படிங்கிறது தான் ஆர்த்தியின் அறிக்கை சுட்டி காட்டுது. ஆனால் இதில் பேரிடியை இறக்கியிருக்கிறது ஆர்த்தியுடைய அம்மா சுஜாதா விஜயகுமாருடைய பதிவுகள் தான். அவர் தன்னுடைய இன்ஸ்டா பதிவில், உண்மை ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம், எப்போதும் உண்மையே வெல்லும், கடவுள் கருணை நிறைந்தவர், நமக்கு கடவுள் உதவி புரிவார், கடவுளுடைய வழிகளை எப்போவுமே நம்ம சந்தேகப்படக்கூடாது, அது ரொம்பவே சிறந்தது, இருள் சூழ்ந்திருக்கும் போது ஒரு கை நமக்கு உதவு வரும், அந்த கையை நல்லா இறுக பற்றி கொள்ளணும் அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. அப்படின்னா இன்னொரு நபரை உனக்கு திருமணம் செய்ய தயாராக பார்த்து வச்சிருக்கேன், திருமணம் செஞ்சுக்கோ அப்படிங்கிறதான் மறைமுகமாக சொல்லியிருக்காங்க சுஜாதா. ஒருவேளை ஆர்த்திக்கும் ஜீவனாம்சம் தருவதா இருந்தால் அதை கோர்ட்டு தான் முடிவு செய்யும். 10, 14 வயசு பிள்ளைகள் இருக்கிறதால அம்மா அப்பா யார் கூட போக விருப்பம் அப்படின்னு பிள்ளைகள் கிட்ட நீதிபதி கேட்பாங்க. அப்படி கேட்குற பட்சத்தில் அம்மா கூட தான் போகணும் அப்படின்னு பொதுவாகவே பிள்ளைகள் சொல்லுவாங்க. அதனால் குறிப்பிட்ட தொகையையோ வீடு அல்லது சொத்துக்களை ஆர்த்திக்கு தர ஜெயம் ரவி தயாராக தான் இருப்பார். சட்டப்படி விவாகரத்து நடந்துருச்சு அப்படின்னா ஆர்த்திக்கு திருமணம் செய்ய வாய்ப்பு இருக்குது. கையை பற்றிக்கொள் அப்படின்னு sujatha vijayakumar ட்வீட் போட்டிருக்கிறதுக்கு வேற என்ன அர்த்தம் இருக்கலாம் அப்படின்னும் அவர் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ரவி மோகனுக்கும் ஆர்த்திக்கும் இடையிலான இந்த பிரச்சனை நாளுக்கு நாள் பெருசாகிட்டே போகிறது மட்டும் இல்லாமல் கெனிஷாவோட வரவால் இது மிகப்பெரிய பேசு பொருளாகவும் ஆகியிருக்கு. ஆனாலும் இதை பற்றி ரவி ஒரு தெளிவான விளக்கம் இது வரைக்கும் கொடுக்கல. இதை பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இது மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.